கோதை
ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நமக. ஸ்ரீசைலே சதயா பாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனீம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனியே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். துவம் ஏவ மாதா ச பிதா துவமேவ துவம் ஏவ பந்துஸ்ஸ சகா துவமேவ துவம் ஏவ வித்யா திரவிணம் துவமேவ துவம் ஏவ சர்வம் மம தேவதேவா. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆன எந்தன் ஆதிதேவனும் நீயே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நமக. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, இந்த வேலைப்படி வாழ் பக்த கோடிகளே, வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்று கற்றறிந்த சான்றோர்களாலே பாடப்படுவது, ஏத்தி புகழப்படுவது, உயர்வாக கருதப்படுவது அந்த ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை என்கின்ற திவ்ய பிரபந்தம். இதை விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வாருக்கு மகளாக தோன்றி வளர்ந்து வந்த ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய பதினேழாவது வயதிலே பாடிய பாசுரங்களின் தொகுப்பு. இதிலே முப்பதே முப்பது பாடல்கள், அதாவது முப்பது பாசுரங்கள் தான் இருக்கின்றன. இருந்தாலும் ரிக் ரிக்கு ரிக் யஜூர் சாம் அதர்வணம் என்ற நான்கு வகையான அந்த வேதங்களிலே எல்லாம் கூறப்பட்டிருக்கின்ற பரபிரம்மம் ஆகிய இறைவனை பற்றிய செய்திகள், அந்த பரபிரம்மம் எனப்படுகின்ற பரம்பொருளை, பகவானை அடைவதற்கு உரியதான வழிமுறைகள், அந்த பகவானை எப்படி போற்ற வேண்டும், எப்படி வணங்க வேண்டும் என்பன போன்ற அந்த கருத்துக்களை எல்லாம் சொல்வதனாலே இதை வேதம் அனைத்திற்கும் வித்து, அதாவது வேதங்களினுடைய சாராம்சத்தை அப்படியே எடுத்து பிழிந்து அமுதமாக கொடுத்திருக்கின்றது. ஆகையினாலே தான் இதை வேதம் அனைத்திற்கும் வித்து என்று குறிப்பிடுகிறோம். அப்படிப்பட்ட சிறப்புடையதான இந்த திருப்பாவையினை இது முப்பது பாடல்களை கொண்டதாக இருப்பதனாலே மார்கழி மாதத்தினுடைய முப்பது நாட்களிலேயும் வைணவ தலங்களிலே இந்த மார்கழி மாதத்துடைய ஒவ்வொரு பாசுரத்தையும் பாடலையும் வியாக்கியானம் செய்து கூற அதை விரும்புகின்றவர்கள் வந்து கேட்டு பகவானை அடைவதற்குரிய அந்த வழியை, மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சத் சங்கம் எனப்படுகின்ற அந்த திவ்ய பிரபந்தத்தை தான் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த திட்டத்துறையினுடைய சார்பாக நாம் நாளைக்கு ஒரு பாசுரம் வீதம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி என்ற அந்த பாசுரத்தையும் அதனுடைய விளக்கம், அதிலே கூறப்பட்டிருக்கின்ற தாத்பரியங்கள், அதனுடைய உள்ளார்த்தங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நேற்றைக்கு நப்பின்னையை துயிலெழுப்ப வேண்டும் என்று நினைத்த அந்த பெண்கள் முதலிலே அந்த நப்பினுடைய மாமனாரான நந்தகோபாலரை துயில் எழுப்பினார்கள். அவ்வாறு எழுப்பும் பொழுது என்ன சொன்னார்கள்? உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே என்று அழைத்தார்கள். அங்கே அந்த நந்தகோபாலரை மதம் ஒழுகுகின்ற யானைகளின் கூட்டத்தை தன்னுடைய படையிலே பெற்றிருப்பவன் ஆகையினாலே அவன் எந்த எதிரியோடு போர் செய்தாலும் தோற்று ஓட மாட்டான். போர் என்று வந்துவிட்டால் அவனுக்கு நிச்சயமாக என்ன வெற்றிதான் கிடைக்கும். ஆகையினாலே அவனை ஓடாத தோல்வலியன் என்று சொல்லுவார்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடுகிறார்.
ஆக ஓடாத என்றால் புறங்காட்டி ஓடாத அப்படின்னு அர்த்தம். புறமுதுகு காட்டி ஓடுதல், அதாவது புறமுதுகு காட்டி ஓடுதல்னா போர்க்களத்திலே சண்டையிட்டு கொண்டிருக்கிற பொழுது அந்த எதிரிக்கு பயந்து ஓடி போய் விடுதல். அதை தான் வந்து நம்ம தெலுங்குல அப்படியே எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். கெலிச்சாடு, கெலிச்சார்னா வெற்றி பெற்றான் அப்படின்னு அர்த்தம். ஓடி போயாடுனா தோற்று போனான்னு அர்த்தம். நம்ம தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாம் ஒரே குடும்பத்தை சார்ந்த மொழிகள். ஆகையினாலே இதற்குள்ளே சில வார்த்தைகளை எடுத்து அப்படியே பயன்படுத்துவது உண்டு. அது மாதிரி இங்கே ஓடாத தோல்வலியன் என்றால் புறங்காட்டி ஓடாத வீரம் மிக்கவன் என்று குறிப்பிட்டு அப்படிப்பட்ட அந்த நந்தகோபாலனுடைய மருமகளே எழுந்திரா என்று சொல்லி துயிலெழுப்பினார்கள் என்று பார்த்தோம். ஆக இன்றைக்கு அவ்வாறு துயிலெழுப்பியும் கூட யாருமே நப்பின்னை கண்ணன் இரண்டு பேருமே இந்த பெண்கள் தூக்கத்தை விட்டு எழுந்து வாருங்கள் என்று அழைத்ததற்கு பதில் சொல்லவில்லை. ஆகையினாலே இந்த பாடலிலே இரண்டு பேரையும் சேர்த்து துயில் எழுப்புகிறார்கள். அதாவது நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே துவய மந்திரம் என்று இருக்கிறது. துவயமந்திரம் என்றால் பகவானையும் பிராட்டியையும் சேர்த்து அங்கே வணங்குகின்ற ஒரு சம்பிரதாயம். அதுதான் வந்து ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தியே ஸ்ரீமதே நாராயணாய நமக என்பது துவயம் என்று சொல்லுவார்கள். ஆக துவயம்னா இரட்டைன்னு அர்த்தம். இரண்டு பேரையும், அதாவது பகவானும் பிராட்டியும் பிரிந்து போகாமல் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்தே இருக்கிறார்கள். ஆகையினால் நமக்கு என்ன வேண்டும் என்பதை கேட்கின்ற போதாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய வரத்தை கேட்பதாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரையும் நினைத்து வணங்கி நம்முடைய கோரிக்கையை எடுத்து சொல்ல வேண்டும். அந்த ப ஒரு அடிப்படை கருத்தை இதில் எடுத்து சொல்லுவதாக இந்த பாசுரத்திலே அமைத்து பாடியிருக்கிறார் யாரு? ஆண்டாள் நாச்சியார். இதுக்கு முன்னாடி வந்த பெண்களை எல்லாம் துயிலெழுப்பி கொண்டு வந்தார்கள்ன்றதையும் நம்ம பார்த்தோம். அதே போல இன்றைக்கும் கண்ணபெருமானும் நப்பின்னை பிராட்டியும் ஒரே அறையிலே தங்கியிருக்கிறார்கள். அவ்வாறு அந்த இரண்டு பேரும் ஒரு கட்டிலின் மேலே என்ன உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டில் எப்படிப்பட்டது என்றால், கோ கோட்டுக்கால் கட்டிலின் மேல். கோடுன்னா யானை தந்தம்னு அர்த்தம். யானை தந்தத்தாலே செய்யப்பட்ட கட்டில். நாமெல்லாம் பொதுவாக ஏதாவது ஒரு கண்ட்ரி வுட் அப்படின்னு அதில் வந்து கட்டில் போட்டுக்கிறோம். கொஞ்சம் வயதான அது நல்ல வ வசதியானவர்கள் செல்வந்தர்கள் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, நல்லா பர்மா தேக்கு போட்டு பண்ணுறான். இங்கே கண்ணனும் நப்பின்னையும் அரசன் அரசி மாதிரி இல்லையா? ஆகையினாலே அவர்கள் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கட்டிலானது யானை தந்தத்தினாலே செய்யப்பட்ட கட்டில். இப்போ நம்ம கட்டிலுக்கு வந்து கீழே வந்து அந்த மரத்தாலே செய்யப்பட்டதை கடைஞ்சி போட்டிருப்பாங்க. ஆனால் அவர்களது அந்த தந்தத்தாலே கடைந்து செய்யப்பட்ட கட்டில். ஆக அப்படிப்பட்ட கட்டிலின் மேலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கண்ணனையும் நப்பின்னையும் அழைத்து இந்த பாடலிலே இருவரையும் சேர்த்து துயில் எழுப்பி நாம் அனுபவிக்க வேண்டும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் துயிலெட துயிலெழ ஒட்டாயால் தத்துவம் அன்று எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்திலே கூறியிருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி பார்த்த பெண்களையும் துயிலெழுப்புகிற பொழுது சில வீடுகளிலே அந்த பெண் அமர்ந்து கொண்டிருந்தால், அந்த பெண்ணுடைய தாயார் மட்டும் எழுந்து கொண்டிருந்தால் அங்கே நல்ல தூப மனம்லாம் கமர்ந்து கொண்டிருந்ததெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இங்கே நப்பின்னையும் கண்ண பகவானும் கிருஷ்ணனும் இருக்கின்ற அந்த அறையிலே குத்து விளக்குகள் ஆங்காங்கே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றன. குத்து விளக்கு, இப்போ அது குத்து விளக்கு இங்கே இருந்தது. இங்கே இருந்தபோது அது குந்தி கொண்டு இருந்தது. குந்துனா என்ன? தெலுங்குல குந்து குந்துரான்னுவான். குந்துரான்னா குந்துனா உக்காரு அப்படின்னு அர்த்தம். இது எங்கே வேணா போனால் அங்கே குந்த வச்சுடலாம்.
இப்போ இந்த விளக்கு நிலையான விளக்கு, அது அங்கே தான் இருக்கும். அப்படின்னா வேற எங்கன்னா எடுத்து போயிட்டா அதுக்கு வேற கனெக்ஷன் கொடுக்கணும். இது ஓரிடத்திலே இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு போய் வைத்து அமர்த்தப்படுவது ஆகையினால் இந்த விளக்கை குத்து விளக்கு என்று நாம் கூறுகிறோம். ஆகையினால் குத்து விளக்கு எரிய குத்து விளக்குகள் ரெண்டு பேரும் அந்த அமர்ந்து கொண்டிருக்கின்ற, சயனித்துக் கொண்டிருக்கின்ற, உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த என்ன கட்டில் படுக்கை அறை, அதை சுற்றி குத்து விளக்குகள் எல்லாம் லேசாக எரிந்து கொண்டு மங்கள மங்களான ஒளி, அதே நேரத்திலே மங்களகரமான புகை அங்கே வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் அந்த அறையினுடைய நாலா பக்கங்களிலேயும் குத்து விளக்குகள் கொஞ்சமாக பிரகாசித்து எரிந்து கொண்டிருக்க, யானை தந்தத்தினாலே செய்யப்பட்ட அந்த கட்டிலின் மேலே படுத்து கொண்டிருக்கின்ற பிராட்டியே நப்பின்னாய், நீ என்ன செய், எங்களுக்கு வந்து கதவை திறந்து விடு என்று கேட்கிறார்கள். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, நப்பின்னை என்ன இருந்தாலும் பெண் இல்லையா, பெண்கள் வந்து தன்னை அழைக்கிறார்கள், ஆகினாலே கதவை திறந்து விடலாம் என்று நினைத்து நப்பின்னை எழுந்து செல்ல பார்க்கிறாள். அவ்வாறு எழுந்து செல்லும் பொழுது அவளை எழுந்து சென்று கதவை திறக்க விடாமல் பகவான் பிடித்து அவளை இழுக்கின்றார். இழுத்ததனாலே பகவானும் அந்த கட்டிலின் மேலே சாய்ந்து விடுகிறார். அவர் மேலே இந்த பெண்ணும் விழுந்து விடுகிறாள். ஏன் அவ்வாறு செய்தார் பெருமான் அப்படின்னா, அவளுக்கு அவருக்கு மனத்திலே ஒரு எண்ணம், இவ்வளவு நேரம் அம்பரம் ஊடெடுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்துறான்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் நம்ம எழுந்து போல இவளை விட்டு விட்டு நம்மை கூப்பிடுகிறார்கள், ஆகையினாலே இவளுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுத்து அழைக்க வேண்டும் என்று நாம் காத்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது இவளை கூப்பிட்ட உடனே போய் கதவை திறந்துட்டா அந்த பார்க்கின்ற பெண்கள் என்ன செய்வார்கள்? ஆகா, நப்பின்னைக்கு தான் நம்மேல் மிகுந்த பண்பு அன்பு இருக்கிறது, ஆகையினால்தான் நாம் அழைத்த உடனே வந்து கதவை திறந்து விட்டாள் என்று இவள் பெயர் வாங்கி கொள்ளுவாள், ஆகையினாலே அவ்வாறு செய்யவிடக்கூடாது என்று நினைத்து அவ்வாறு இழுத்து விட்டார். ஆனாலே மறுபடியும் இருவரும் அந்த படுக்கை அறையிலே விழுந்து விட்டார்கள் அப்படின்னு அர்த்தம்.
இப்படி சொன்னாலும் இதில் ஒரு நயம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏன் இவ்வாறு ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்கான்னா, தாயார் பெருமான் இந்த ரெண்டு பேருமே யார் பக்தர்களுக்கு நல்ல முறையிலே கேட்கின்ற வரத்தை எல்லாம் கொடுப்பார்கள் என்பதை அறிந்து தெரிந்து வரம் கேட்கின்றவர்கள் சொல்ல வேண்டும். ஆகையினாலே இங்கே ரெண்டு பேரும் அடியார்களுக்கு யார் முந்திக் கொண்டு சென்று உதவி செய்வது என்ற போட்டி மனப்பான்மை வந்து விடுகிறது. ஆகையினாலே அந்த போட்டியிலே ஜெயித்து விடக்கூடாது என்பதற்காக அந்த நப்பின்னையை பிடித்து இழுத்து கொண்டார் என்று அங்கே வியாக்கியான கர்த்தாக்கள் கூறுகிறார்கள். ஆகையினால் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்சசயனம். பஞ்சசயனம், பஞ்சம்னா அஞ்சு, பலமுறை நாம் பார்த்திருக்கிறோம். பஞ்ச லட்சம் கோபியர்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ பாஞ்சினா என்ன? பஞ்சம்னா ஐந்துன்னு அர்த்தம். அப்போ ஐந்து லட்சம் கோபியர்களை உடையதாக இந்த ஆயர்பாடியானது இருக்கின்றது. ஆகையினாலே இந்த படுக்கை எப்படிப்பட்டது என்றால் பஞ்சசயனம், ஐந்து விதமான தன்மையை கொண்டதாக ஒருவர் உறங்குகின்ற அந்த கட்டிலின் மேலே போடப்பட்டிருக்கின்ற படுக்கை இருக்க வேண்டும். அதுக்கு முதல் தகுதி என்னன்னா அழகு இருக்கணும். படுத்துக்கொள்ளுகின்ற அந்த கட்டில் மேலே போடப்படுகிற படுக்கை அழகாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும், அதை மெத்து மெத்துன்னு இருக்கணும். அது பிறகு வெண்மையாக இருக்கணும், நல்லா சுத்தமாக இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வாசனை நிரம்பியதாகவும் இருக்க வேண்டும். இப்போ ஐந்து விதமான லட்சணம் எதுக்கு? படுக்கைக்கு அழகு, குளிர்ச்சி, நறுமணம், பரிமளம்னு அர்த்தம். நல்ல மனம்னா பரிமளம். பிறகு மென்மை, வெண்மை, அஞ்சு வந்துட்டுதா? இந்த ஐந்தினையும் உடையதாக கண்ணனும் நப்பின்னையும் படுத்து கொண்டு கொண்டிருந்த அந்த கட்டில் இருக்கின்றது என்பது ஆண்டாள் நாச்சியார் பாடலிலே இருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம்.
நாம் படுத்து கொண்டிருக்கின்ற கட்டிலின் மேலே இதெல்லாம் இருக்கிறதான்னு பார்த்தா பெரும்பாலும் ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தாவே வசதி. அவரெல்லாம் பகவானே மனிதனாக அவதாரம் எடுத்து வந்தார். பிராட்டியே அந்த நப்பின்னையாராக வந்திருக்கிறார். ஆகையினாலே அவர்கள் சீர்மல்கும் ஆயர்பாடியை சேர்ந்தவர்கள். ஆகையினாலே அது அவளுங்க அவர்களுக்கு வாய்க்கப்பட்டது. நமக்கு ஏதோ சில பேருக்கு வாய்க்கும். ஆனால் அப்படி ஐந்து விதமான இலக்கணங்களை எல்லாம் உடையதாக அற்புதமான ஒரு பெரிய கட்டிலாக இருந்தால் கூட, அது மேலே படுத்திருந்தா கூட சில பேருக்கு தூக்கம் வராது இல்லையா? உண்மைதானே? ஏன்னா எதை செய்தாலும் தர்மத்தை செய்து தர்ம வழியிலே பொருளை சேர்த்து அதை நல்ல முறையிலே அறம், பொருள், அது பிறகு இன்பம், தானும் அந்த பொருளை சேர்த்ததனாலே இன்பத்தை அடைய வேண்டும். அதை பகிர்ந்து கொடுத்து மற்றவர்களுக்கும் இன்பத்தை கொடுக்க வேண்டும். அப்போதான் ஒருத்தனுக்கு படுத்த உடனே தூக்கம் வரும். இந்த அறம், பொருள், இன்பம் மூன்றையும் கடைப்பிடித்து வாழ்ந்தால் அவனுக்கு வீடு பேறு கிடைக்கும். ஆனால் இந்த காலத்தில் சாதாரணமான அந்த அடித்தட்டு மக்கள் அல்லது அதுக்கு மேலே இருக்கிறவங்கள தவிர மற்றவங்க எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சு அந்த படுக்கை மேலே படுத்திருந்தான்னா அவனுக்கு தூக்கம் வருமா? வராது. எந்த நேரத்தில் இடி வருமோ, எந்த நேரத்தில் சிபிஐ வருவானோ, எந்த நேரத்தில் வருமான வரித்துறைக்காரன் வருவானோ, நம்மளை அப்படியே கட்டிலோடு சேர்த்து அரெஸ்ட் பண்ணி போவானா அப்படின்ற மாதிரிலாம் வந்து புரண்டு புரண்டு பார்த்துட்டு இருந்து தூக்கம் வராது. அதே நேரத்தில் எந்த விதமான தவறும் செய்யாதவனாக அறத்தின் வழியே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருவன் என்ன கொஞ்சம் ஒரு சாதாரண பாய் போட்டு தலைக்கு தலையணையே இல்லைன்னா கூட படுத்தான்னா நல்லா உறங்கிடுவான். தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பசி ருசி அறியாது, நித்திரை சுகம் அறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தனுக்கு பசி வந்துட்டுன்னா அவன் ருசி இல்லாத சாப்பாடாக இருந்தால் கூட என்ன பண்ணுவான், அதை அமிர்தமாக நினைத்து சாப்பிடுவான். அதே மாதிரி தூக்கம் வந்துட்டா இப்போ நல்ல பஞ்சனை வேணும், படுக்கை வேணும், படுக்கை அறை வேணும், நல்ல ஏசி வேணும் அப்படின்லாம் நினச்சி பார்க்கலனா கூட வெறும் கட்டாந்தரையில் கை வச்சு தலை நின்னா கூட கையையே தலைக்கு அணையாக வச்சு படுத்தான்னா கூட படுத்த அஞ்சாவது நிமிஷத்துலேயே அப்படின்னு நல்லா குறவங்க அடித்து தூங்குவான். அது நிச்சயமாக ஒரு வரப்பிரசாதம். ஆகையினால் ஆனால் இவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை என்றாலும் இந்த இரண்டு பேரும் என்ன செய்வார்கள்? பொதுவாக உறங்குவதற்கு முன்பாக கொஞ்சம் முன்னிரவு நேரம் வரையிலே கண் விழித்து கொண்டிருந்து ஏதாவது சிறு சிறு விளையாட்டுகளை விளையாட்டுகளை எல்லாம் செய்து கொண்டு என்ன இருப்பார்கள். இப்போ அந்த காலத்தெல்லாம் வந்து இந்த வீட்டிற்குள்ளேயே தட்டாமாலை அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான். ஒரு அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே யாருக்குன்னா இருந்தால் ஒரு வேளை தெரியும். வீட்டில் வந்து தூண்கள் இருக்கும், நல்ல தூண் வச்சு செஞ்சுருப்பாங்க, வழ வழன்னு வச்சு. இங்கே ஒரு கம்பம் இருக்கும், ஆறு அடிக்கு அங்கே ஒரு கம்பம், அங்கே ஒரு தூண் அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ரெண்டு பேருக்கு போட்டின்னா அந்த கம்பத்தை பிடித்து கொண்டு அப்படியே சுற்றி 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 வருவாங்க. குழந்தைங்கள்லாம் விளையாட அந்த காலத்தில், நாங்கள்லாம் கிராமத்தில் விளையாடி இருக்கோம். இப்போ இருக்குதா இல்லையான்ற தெரியல. இப்போ தான் பரா கூண்டில் கூடு கட்டின்னு இருக்கிறவங்க நம்ம எங்கேருந்து கம்பம் வச்சு கட்டுறது இல்லை. ஆகினால அதுவே வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. ஆக இந்த கம்பத்துலேருந்து அந்த கம்பத்தை பிடிச்சி அந்த கம்பத்துலேருந்து சுழண்டு சுழண்டு வந்து அங்கே ஒரு டைம் ஆட ஒன்று விட்டுட்டு டக்குன்னு முதல்ல போய் யார் பிடிக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சவங்க, அடுத்து போய் தொடரவன் வந்து தோத்தவன் ஆகிடும். அது மாதிரி அதுக்கு தட்டாமாலைன்னு பேர் ஒரு அந்த காலத்தில் இருந்த ஒரு விளையாட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சொஃபிஸ்டிகேட்டட் ஃபேமிலிஸ்னுவோம், அதாவது கொஞ்சம் இது இருந்து மனைவி மக்களோடு வாழ்கின்றவர்கள்லாம் கொஞ்ச நாள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு எனக்கு தெரிஞ்சு எண்பது வரல எண்பது எண்பத்தஞ்சில் எல்லாம் வீட்டாருங்களே சேர்ந்து இது விளையாடுவாங்க. என்னது அந்த சீட்டாட்டம், ரம்மி, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் கூட கொஞ்ச நாள் நடந்துருந்தது. தூக்கம் வரலன்னா ஏன்னா அதில் அந்த காலத்தில் வந்து அவ்வளவா இந்த ஊடகங்கள்லாம் இல்லை, டிவி இல்லை, ரேடியோ வசதி இல்லை, எதையும் அறிந்து கொள்ள முடியாத ஒரு அப்போ தான் டெவலப் ஆகிட்டு வருது. அப்படிப்பட்ட நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க சீட்டு விளையாடி இருந்து பொழுது காய்ச்சிடுவாங்க. தோத்தவங்களுக்கு ஏதோ ஒரு அந்த இதில் தலப்பை மாதிரி கட்டி கொட்டு போடுறது அது மாதிரி முடிச்சிடுவாங்க. இங்கே கிருஷ்ணனும் நம்முடைய நப்பின்னையும் கூட என்ன செய்வார்கள், ஒவ்வொரு நாளும் உறங்கப் போவதற்கு முன்பாக பந்து அடித்து விளையாடுவார்கள். இப்போ இருங்க, முதல் ரெண்டு வரியில குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி என்ன, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் அது சொல்லி பார்த்தோம். அதாவது நப்பின்னை சென்றால் கிருஷ்ணன் இழுத்து கொண்டார். அப்படி இவரும் அந்த நப்பின்னை மேலே விழுந்து விட்டார். அந்த நப்பினுடைய கூந்தலிலே என்ன இருக்கிறது? கொத்தான மலர் இருக்கின்றது. கொத்து அலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை, அதன் மேலே போய் விழுந்ததனாலே கிருஷ்ணன் என்ன பண்ணல, ஒரு பதிலும் சொல்லல. அவள் மேலே விழுந்து விட்டதனால் அப்படியே ஒரு மயக்கத்திலே கிறக்கத்திலே இருக்கின்றார். ஆகையினாலே அந்த கிருஷ்ணனை பார்த்து நீ என்றும் பதில் சொல்லாமல் இருக்கிறாயே என்று இந்த நான்கு வரியிலே சொல்லுகிறார்கள். அதுக்கடுத்து இதில் இருக்கிற சில முக்கியமான கருத்துகள் தொடர்ந்து நைவேத்தியமான பிறகு பார்க்கலாம்.